ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நான் வந்து என்னோட ஸ்கின்னுக்கு நான் எந்த மாதிரி எல்லாம் கேர் பண்ணிக்கிறேன், எந்த மாதிரி பேக் போடுவேன், எப்படி மசாஜ் பண்ணுவேன் அப்படின்றத சொல்ல போறேன். நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பீங்க, செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விதவிதமா ப்ராடக்ட்ஸ், ஹெல்த்தி, இது வந்து ஃபேஸ்க்கு நல்லது, இது வந்து ஸ்கின்னுக்கு நல்லது, இது வந்து ஹேருக்கு நல்லது, நிறைய ஆட்ல வராங்க, ப்ரமோட் பண்றாங்க. நாங்க இதுதான் யூஸ் பண்றோம், இந்த சோப்பு யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு கலர் ஆகும், மாய்ஸ்சர் கிடைக்கும், இதெல்லாம் சொல்லி நிறைய பேர் ப்ரமோட் பண்றதை நீங்க பாக்குறீங்க. ப்ளீஸ் தயவு செய்து நான் ஒரு விஷயத்த சொல்றதை கரெக்டாக கேட்டுக்கோங்க. அவங்க யாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஆட்ல வரக்கூடிய ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அவங்க பண்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ப்ராடக்டாக தான் இருப்பாங்க. ஏன் அவங்க அப்படி பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆட்ல ப்ரமோட் பண்ணக்கூடிய அந்த ப்ராடக்ட்ஸ்ல முக்காவாசி இருக்கக்கூடிய பியூட்டி ப்ராடக்ட்ஸ், காஸ்மெட்டிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அழகுபடுத்தலாம், இது இப்படி பண்ணா இப்படி, அதெல்லாம் சொல்றது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கெமிக்கல்ஸ் இருக்கு. அது வந்து என்ன ஆகும்னா, உங்களோட ஃபர்ஸ்ட் நீங்க அப்ளை பண்ணி கொஞ்ச நாள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பிரைட்னஸ், ஒரு க்ளோ எல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் லேட்டர் பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு உங்க ஸ்கின்னுக்கு வந்து அது ரொம்ப நிறைய கெடுதிகளை உருவாக்கும். அது வந்து ஸ்கின் வந்து சாக் ஆகுற மாதிரி இருக்கும், சுருக்கங்கள் வரும், நிறைய விஷயங்கள் இருக்கும். இந்த வீடியோல நான் யூஸ் பண்ணக்கூடிய என்னோட ஃபேஸ்க்கு நான் என்னென்ன யூஸ் பண்ணுவேன், நான் எதை வச்சு வந்து Natural-ஆ வந்து மசாஜ் பண்ணிட்டு பேக் போடுவேன் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் சொல்ல போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முல்தானி மிட்டி. இந்த முல்தானி மிட்டி நீங்க உங்களோட பாத்ரூம்ல அப்படியே ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. இதை நீங்க கொஞ்சோண்டு உங்களோட கையில எடுத்து அதை அப்படியே நல்லா கொஞ்சம் தண்ணியை விட்டு அப்படியே ஃபேஸில் அப்ளை பண்ணி விட்டு அப்படியே நீங்க வாஷ் பண்ணி விட்டீங்கன்னா ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ, இன்ஸ்டன்டான ஒரு ஃபேஸ் வாஷ் உங்களுக்கு இந்த முல்தானி மட்டி வழியா உங்களோட ஸ்கின் நல்லா இருக்கும், ஃபேஸுக்கு நல்லது. இதுல நீங்க பார்க்க வேண்டியது என்ன, இந்த முல்தானி மிட்டியில அப்படி என்ன இருக்கு அப்படி முல்தானி மிட்டியில பாத்தீங்கன்னா உங்களோட முகத்தில் இருக்கக்கூடிய எக்ஸசிவா இருக்கக்கூடிய அதிகமா இருக்கக்கூடிய ஆயில் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆயில் அதை வந்து ரிமூவ் பண்றதுக்கு இந்த முல்தானி மிட்டி உதவும். அதே போல இந்த போஸ்லாம் கவராக இருக்கக்கூடிய டஸ்ட் அதை எல்லாத்தையுமே கிளியர் பண்ணும். வெயிலில் போறீங்க, டிராஃபிக்ல வரீங்க, நிறைய டஸ்ட் இருக்கும், போஸ்லாம் கவர்டா இருக்கும், அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்றதுக்கு இந்த முல்தானி மிட்டி உதவும். முல்தானி மிட்டியில பாத்தீங்கன்னா இந்த மட்டோட அருமை, இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா மட் பாத் எல்லாம் எடுக்கிறாங்க. அந்த மண்ணோட அருமை எல்லாருக்குமே தெரியுது. மண்ணில் வாக் போறாங்க, பாதம் வந்து விட்டமின் எம் சொல்லிட்டு பாதத்துல மண்ணு பெட்டா நல்லதுன்றாங்க. மண்ணை குழைச்சு அதுல வந்து மசாஜ் பண்றாங்க, மட் பாத் எடுக்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. இந்த மட்டோட அருமை அது வந்து நிறைய பேருக்கு தெரியறதுனால இந்த முல்தானி மிட்டியோட அருமை அப்படின்னு பாத்தீங்கன்னா இதில் வந்து அந்த மண்ணில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த முல்தானி மெட்டியில இருக்கு. இது மண்ணிலால உருவாக்கப்படுறது. அதே போல இந்த முல்தானி மெட்டியில பாத்தீங்கன்னா நம்ம காஸ்ட்லிஸ் 2000, 1000, 1500 இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து நம்ம வந்து face pack, ஃபேஸ் வாஷ் எல்லாம் வாங்குறதை விட இந்த முல்தானி மெட்டியோட விலைன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கும். ரொம்ப சீப்பஸ்ட் பிரைஸ்ல உங்களோட நீங்க இருக்கக்கூடிய பகுதியில கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த முல்தானி மெட்டி ரொம்ப கூலிங், நம்ம பாடிக்கு நம்ம ஃபேஸ்ல போட்டாச்சுனாலே அப்படியே ஒரு கூலிங் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு face pack. இது நேச்சுரலி வந்து எந்த விதமான மற்ற நம்ம கடையில் நிறைய காசு கொடுத்து வாங்குற face pack and face wash மாதிரி இல்லாமல் Natural-ஆ எந்த விதமான பாதிப்பும் நம்ம ஸ்கின்னுக்கு கொடுக்காத ஒரு நல்ல ஒரு இயற்கையான ஒரு ஃபேஸ் பேக்காக நம்ம இந்த முல்தானி மெட்டியை பயன்படுத்திக்கலாம். முல்தானி மெட்டி பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸ் இருக்கிறவங்களுக்கு, ஸ்கின்னில் பிக்மெண்டேஷன் வர்றவங்களுக்கு, ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் இருக்கிற ஃபேஸில் நிறைய மார்க்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களோட ஸ்கின்ல இருக்கக்கூடிய பிம்பிள்ஸ், மார்க்ஸ், பிக்மெண்டேஷன் எல்லாமே சரியாயிடும். பல ஆண்டு காலமாக நம்மளோட நேச்சுரலி நம்மளோட மூதாதையர்கள்லேருந்து பயன்படுத்தி வரக்கூடிய இந்த முல்தானி மிட்டியோட அருமையை அறிஞ்சு அதை பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் மசாஜுக்கு நான் என்ன யூஸ் பண்றேன் அப்படின்றத. ஃபேஸ் மசாஜுக்கு நான் வந்து ஆயில்ஸ் பயன்படுத்துவேங்க, நேச்சுரல் ஆயில்ஸ். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணுவேன், coconut oil. Face makeup remove பண்ணுறதுக்கு I'm still using oil only. Oil போடுறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஃபர்ஸ்ட் வந்து ஆயில் போட்டு நான் வந்து மேக்கப் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு திருப்பி ஆயில் வச்சு நான் மசாஜ் பண்ணிடுவேன். ஸோ இந்த ஆயில் அப்ளை பண்ணி ஃபேஸில் வந்து மசாஜ் பண்ணுறதுனால நிறைய நல்ல குணங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நான் பயன்படுத்துறது ஆல்மண்ட் ஆயில். ஆல்மண்ட் ஆயிலில் பார்த்தீங்கன்னா ரெட்டினோல் இருக்குது. நிறைய பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேஸ் பேக், ஃபேஸ் சிரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட்டினோல் இருக்கக்கூடியதாக பார்த்து எல்லாருமே வாங்குவாங்க. இந்த ரெட்டினோல் இயற்கையாகவே இருக்கக்கூடிய இந்த ஆல்மண்ட் ஆயிலில் நம்ம முகத்தில் அப்ளை பண்ணுறது வழியாக என்ன ஆகுதுன்னா, புதுசாக நிறைய செல்ஸ் கிரியேட் ஆகும். புது செல்ஸ் வந்து ஃபேஸில் வந்து உருவாகிறதுக்கு வழிவகுக்கும். விட்டமின் இ நிறைய இருக்குது ஆல்மண்ட் ஆயிலில். விட்டமின் இ டேப்லெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்கின் பிரைட் ஆகிறதுக்கு, ஸ்கின் மாய்ஸ்சர் ஆகிறதுக்கெல்லாம் வந்து விட்டமின் இ டேப்லெட்ஸ் வாங்கி பயன்படுத்துவாங்க. ஓப்பன் பண்ணி அதுலேருந்து அந்த விட்டமின் இ ஆயில் மட்டும் எடுத்து பயன்படுத்துவாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் ஆல்மண்ட் ஆயில ஸ்ட்ரெயிட்டாக வந்து நீங்கள் வந்து ஸ்கின்னில் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிக்கலாம். விட்டமின் இ பார்த்தீங்கன்னா எதுக்காக நம்ம வந்து நிறைய எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல் டேமேஜ், இந்த சன்னு நம்ம வந்து வெயிலில் நிறைய போகிறவங்களுக்கு சன்னுனால ஸ்கின் எல்லாம் நிறைய டேமேஜ் ஆயிருக்கும். அதெல்லாம் சரியா செய்யறதுக்கு இந்த விட்டமின் இ வந்து ரொம்ப முக்கியம். அதனால தான் எல்லாருமே வந்து இந்த விட்டமின் இ ஸ்கின்னை பற்றி கேர் பண்ணிக்கிறவங்க, ஃபேஸ் வந்து க்ளோ ஆகணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் அந்த விட்டமின் இ நிறைய எடுத்துக்கிறாங்கன்னா காரணம் இதுதான். இந்த ஆல்மண்ட் ஆயிலில் பார்த்தீங்கன்னா கொலாஜன் நிறைய இருக்குங்க. கொலாஜன் எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி ஏஜிங். நமக்கு வந்து ஏஜ் அதிகமாக தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்மளோட உடல்ல வந்து கொலாஜன் தேவை. நம்ம வயசாக வயசாக கொலாஜனோட நேச்சுரல் ப்ரொடக்ஷன் கம்மி ஆயிடும். ஸோ நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கொலாஜன் ஃப்ரூட்ஸ், நிறைய ஃபுட்டு, கொலாஜன் இருக்கக்கூடிய ஃபுட்டு, கொலாஜன் இருக்கக்கூடிய இதெல்லாமே நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த கொலாஜன் நேச்சுரலி அவைலபிளாக இருக்கக்கூடிய ஆல்மண்டை வந்து ஆல்மண்ட் ஆயிலை வந்து நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணினா ரொம்ப நல்லதுங்க. இந்த ஆல்மண்ட் ஆயில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்கின்னில் வரக்கூடிய ரேஷஸ், ஸ்கின்னில் இருக்கக்கூடிய ஸ்கின் ஸ்ட்ரெச் ஆகிட்டு சில இடத்துலலாம் வந்து ஸ்ட்ரெச் மார்க்ஸ் மாதிரி இருக்கும் நிறைய பேருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ஆல்மண்ட் ஆயில் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெச் மார்க்ஸு அந்த இதெல்லாமே கிளியர் ஆகிடும். ஸ்கின்னில் நம்ம ஏதாவது அடிப்பட்ட மார்க்ஸ் ஏதாவது முகத்திலேயோ கையிலையோ எதனா இருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் தொடர்ச்சியாக ஆல்மண்ட் ஆயில் போட்டு மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஆல்மண்ட் ஆயில் வந்து அங்கே போய் அந்த இடத்த ஹீல் பண்ணி அந்த மார்க்கே இல்லாமல் பண்ணிடும். அந்த ஸ்ட்ரெச் மார்க்ஸ் வந்து அந்த அதோட அந்த மார்க் இல்லாமல் பண்ணிடும். அதனால ஆல்மண்ட் ஆயில் ரெகுலராக நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நல்ல ஒரு விஷயம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு Natural-ஆ இருக்கக்கூடிய ஒரு ஃபேஸ் மசாஜ் பண்ணக்கூடிய ஒரு சீரமுக்கு பதிலாக நம்ம பல ஆயிரம் கணக்கான ரூபாய் கொடுத்து நம்ம வந்து சீரம்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம Natural-ஆ நம்ம அவைலபிளா இருக்கக்கூடிய இயற்கையில் இருக்கக்கூடிய ஒரு ஆல்மண்ட் ஆயிலை பயன்படுத்தலாம். அடுத்து நான் என்ன சொல்ல போறேன்னா, நீம் லீவ்ஸை பத்தி சொல்ல போறேன். உங்க வீட்டுல நீம் இருந்ததுன்னா, வேப்ப மரம் இருந்ததுன்னா, தினமும் காலையில ஒரு 3 இலையை எடுத்து அதோட துளிர் இலையை எடுத்து அப்படியே மென்னி அப்படியே சாப்பிட்டுடுங்க. ரொம்ப நல்லதுங்க. உங்களோட எல்லாரும் நினைப்பாங்க நீம் வந்து வேப்ப சாப்பிட்றதுனால கிருமிகளை தானே அழிக்கும், இது ஸ்கின்னுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு. ஆக்சுவலி சொல்ல போனோம்னா வேப்ப இலை சாப்பிட்றதுனால நம்மளுடைய ஸ்கின்னில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள், நம்ம ஸ்கின்ல வரக்கூடிய நிறைய அந்த ஹீட் பாயில்ஸ் மாதிரி, நிறைய பிம்பிள்ஸ் மாதிரி, நிறைய அந்த டஸ்ட் ஃபார்மாக இருக்கிறதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே வேப்ப இலை சாப்பிட்றதுனால ரொம்ப முக்கியமான நிறைய நன்மைகள் கொண்ட வேப்ப இலை சாப்பிட்டா நமக்கு வந்து நல்லது. எப்படி வேப்ப இலை நம்ம சாப்பிட்றதுனால நம்மளோட முகத்தில் வரக்கூடிய பிம்பிள்ஸ், இந்த ஸ்கார்ஸ் இதெல்லாமே சரியாயிடும், இந்த டர்ட் எல்லாம் வெளியே எடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேப்ப இலை உள்ள போயிட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு பியூரிஃபையர், நம்மளோட பிளட்டை பியூரிஃபை பண்ற மாதிரி ஒரு ஏஜெண்டா அது வந்து பயன்படுது. அதனால இதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட முகத்துல வரக்கூடிய பிம்பிள்ஸ், அதே மாதிரி இந்த டர்ட், அழுக்கு, இந்த போஸ் எல்லாம் கவர் ஆயிருக்கிறது எல்லாத்தையுமே ஓப்பன் அப் பண்ணி நம்ம பிளட்டை பியூரிஃபை பண்ணிடும். ஸோ அதிகமாக வந்து எவ்ரி டே ஒரு டே பேசிஸில் அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆகுது நீங்கள் வந்து வேப்பிலையை வந்து கன்சியூம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. வேப்பிலை வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்பிலை நெல்லிக்காவோட அரைச்சி அப்படியே குவான்டிட்டி கம்மியாக வச்சு நீங்கள் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அது தண்ணியாக குடிக்கிறதுனா அப்படியே தண்ணியாக குவான்டிட்டி கம்மியாக வச்சு குடிச்சிக்கலாம். இல்லைன்னா உருண்டையாக எடுத்துட்டு வேப்பிலை, நெல்லிக்காய் இதெல்லாத்தையுமே உருண்டையாக பிடிச்சி அப்படியே வாய்க்குள்ள குழந்தைங்களுக்கு எல்லாம் கொடுப்போம்ல, அதே மாதிரி நாமளும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை உங்களால் சாப்பிட, இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா வேப்பிலை எடுத்து அப்படியே சாப்பிட்டுடுவேன். இப்போ நம்ம மார்க்கெட்டில் பார்க்கக்கூடிய முக்கால்வாசி ப்ராடக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நீம் இருக்கும். நீமோட அருமை புரிஞ்சுக்கிட்டு எல்லா ப்ராடக்ட்ஸ்லையுமே வந்து நீம் வந்து இல்லாமல் இருக்கவே இருக்காது. நீமில் பார்த்தீங்கன்னா அந்த பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் இருக்குது, face pack இருக்குது, சீரம் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வேப்பிலையால் உருவாக்கப்படுது. இந்தியாவிலே அதிகமாக நம்ம ஊரில் அவைலபிள் இருக்கக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு நல்ல ஒரு விஷயம் வேப்பிலை. இந்த வேப்பிலையை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. ஆயுர்வேதத்துலலாம் பார்த்தீங்கன்னா வேப்பிலையில் இருக்கக்கூடிய அருமையை புரிஞ்சுக்கிட்டு நிறைய வந்து அதை எடுத்துக்க தான் சொல்கிறாங்க, கன்சியூம் பண்ண சொல்கிறாங்க, உள்ளேயும் எடுத்துக்க சொல்கிறாங்க, வெளியிலையும் ஃபேஸுக்கு மேலே நம்ம உடலுக்கு மேலே ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு ஸ்கின்னில் ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா கூட அந்த வேப்பிலை மஞ்சள் எல்லாம் வைக்கிறது அந்த காலத்துல நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆயுர்வேதத்தில் என்ன சொல்லுதுன்னா, நிறைய ஒரு நம்மளோட பாடிக்கு தேவையான நிறைய விஷயங்கள் வந்து நீமில் இருக்கு. அதனால தான் நம்மளோட மூதாதையர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க எல்லா இடத்துலையுமே வேப்ப மரத்தை நட்டு வச்சிருக்காங்க, நம்ம பயன்படுத்துறோம். ஸோ இந்த வேப்ப மரத்தோட அருமை பெருமைகளை புரிஞ்சுக்கிட்டு அதை அதிகமாக நம்மளோட உணவில் சேர்த்து நம்ம குழந்தைகளுக்கு வர நம்ம ஜெனரேஷனுக்கும் அடுத்த ஜெனரேஷனுக்கும் அதோட அருமை பெருமைகளை சொல்லிக் கொடுத்து நம்ம வளர்ப்போம். ஆரோக்கியமாக இருப்போம், சந்தோஷமா இருப்போம், இயற்கையை போற்றுவோம். நேச்சுரலான வழியில் எந்த விதமான ரசாயனமோ எந்த விதமான கெமிக்கல்ஸோ இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம எப்படி ஆரோக்கியமாக இருக்கிறது, அழகாக இருக்கிறத பற்றி இன்னொரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. உங்கள் ஜெயலட்சுமி.